மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரனை மதுரை நிலையூர் கைத்தறிஞர் சார்பாக வருக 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 என்று அன்போடு வரவேற்கிறோம். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர்.
அதோட நம்மளுடைய மாவட்ட மாநில நிர்வாகிகள் இங்க யாரும் நிக்க கூடாது, ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாரும் மன்னர் தலைவர் முத்துசோனை அவர் உள்பட எல்லாரும் அந்த பக்கம் போயிடலாம். கொஞ்சம் அங்க போகலாம். எல்லாருமே நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி அங்க போயிடலாம். எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நிகழ்ச்சியினுடைய துவக்கமாக குத்துவிளக்கு ஏற்றி நம்மளுடைய பாரத மாதாவையும்.
ஆமாம், அதில் செய்யணும்னு கேட்டுக்கிட்டு நம்ம பாஸ்கர் ஐயா, சந்தாராம்ஜி ஐயா உள்ளிட்ட ஊழியர்கள் உங்கள் எல்லாரும் எல்லாரும் அனைவருக்கும் நம்ம அரவிந்த் மேனன் வந்திருக்காங்க.
தெரு குழாயில தான் பிடிச்சிட்டாங்க சார்.
ஓ, அதுக்கு முன்னாடி தெருக்குழாயில இருந்துட்டு இருந்தீங்க. இப்போ பிரைம் மினிஸ்டருடைய திட்டத்தில் உங்களுக்கு வீட்டுக்கு நம்ம எல்லாரும் நன்றியோட இருக்கிறோம்.
நன்றி. ஆமாம் சார்.
ஓ சரி, வணக்கம், நன்றி, வணக்கம்.
என்ன எவ்வாறெல்லாம் செயல்பட வேண்டும் உங்களுக்கு எல்லாம் ஆலோசனை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைமிக்க இந்த பாரதிய ஜனதா தமிழ்நாடு பாரதிய ஜனதாவின் தலைவராக.
சிஎன்என். அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் சாமி தரிசனம் பண்ணி அங்கிருந்து ஆரம்பிச்சு பழனி முருகனை தரிசித்து அன்று இன்னைக்கு காலையில் மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ் சுந்தரேசருடைய ஆலயத்தில் சென்று வழிபட்டு அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு நிலையூர் கிராமத்து இந்த கைத்தறி நகர் மக்களுடைய சந்தித்து இங்குள்ள பிரச்சனையெல்லாம் பார்த்து இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் அனைத்து சமுதாய மக்களையும் சந்தித்து இன்னைக்கு சாயங்காலம் மதுரையில் நடைபெறுகின்ற சுற்றுப்பயணத்தில் முதல் கூட்டம். நேற்றெல்லாம் சும்மா போயிட்டு வந்தோம் எல்லா ஊர்களுக்கும். இன்னைக்கு அது பொதுக்கூட்டமாக நடைபெறுது. நாளையிலிருந்து தொடர்ந்து சிவகங்கை, அதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு, அதனைத் தொடர்ந்து சென்னை போன்ற நகரங்களில் எங்களுடைய சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க இருக்கிறோம். ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணி என்னுடைய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தெட்டு தொகுதிகளுக்கு மேலே அவர் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதனைத் தொடர்ந்து இப்போ நாங்களும் எங்களுடைய பயணத்தை தொடங்கியிருக்கிறோம். வெகு விரைவில் மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள், அதிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் மிக பிரம்மாண்டமான கூட்டங்களில் பேச இருக்கிறார்கள். நாங்கள் கிராமம் கிராமமாக போய் மக்களுடைய குறைகளை கேட்டு தேர்தல் காலத்தில் அது தேர்தல் அறிக்கையாக தயார் செய்வதற்காக நாங்கள் எங்களுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறோம். இந்த ஆட்சி மாற்றம் வேண்டும். ஏன் இந்த ஆட்சி மாற்றம் வேணும்னா, இப்போ இந்த கைத்தறி இந்த நகர் மக்கள்லாம் சொன்னாங்க, குடிநீர் குழாய்க்கே எங்களுக்கு டெபாசிட் பணம் கேட்குறாங்க. அவங்களே பாவம், கையில் ஒரு பணமும் இல்லை. ஆனால் இந்த சூழ்நிலைன்னா அவங்கள்ட்ட திருப்பி திருப்பி பணம் கேட்டால் எப்படி முடியும்? அதுலேயும் இங்கே கைத்தறி நெசவாளர்கள் அதிகம்.
ஒரு மாதம் கட் பண்ணிட்டானே, அப்புறம் எம்எல்ஏ சொல்லி, அப்புறம் யூனியனில் சொல்லி, அப்புறம் திருப்பி கொடுத்தாங்க.
கைத்தறி
ஒரு மாதம் கட் பண்ணிட்டாங்க.
ஆ அதே மாதிரி இப்போ என்னென்னா அந்த குடிநீர் பிரச்சனை, குடிநீர் பிரச்சனையை பொறுத்த மட்டும் பணம் கட்டாமல் அது அந்த இணைப்பையே கட் பண்ணியிருக்காங்க, துண்டிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இந்த சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள் அதில் தலையிட்டு பேசின பிறகு அது பிறகு இப்போ குடிநீர் இணைப்பு மீண்டும் கொடுத்துருக்கிறாங்க. இப்படி மக்களுடைய நன்மையை பார்க்காமல் பணம் ஒன்றே குறிக்கோளாக இருக்கின்ற இந்த ஆட்சி வெகு விரைவில் அகற்றப்பட வேண்டும். அதற்கான முகூர்த்த நாள் இன்றைக்கு குறிக்கப்பட்டு இன்றைக்கு எங்களுடைய பிரச்சனையால் நாங்கள் இன்றைக்கு அதை ஆரம்பித்திருக்கிறோம். அதே மாதிரி திமுக போக்சோ குற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைக்கு எதிராக இருநூத்தி எண்பத்தி மூணு சதவீதம், பெண்களுக்கான பால் பாலியல் வன்கொடுமைகள் ஜாஸ்தி நடந்துக்கிட்டே இருக்கு. லாக்அப் டெத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லாக்அப் டெத் மரணங்கள், கிட்டத்தட்ட சொல்ல முடியாத துயரத்தில் மக்கள் இருக்காங்க. எப்போ வந்து ஆட்சியை வீட்டு அதற்கு இன்றைக்கு நாங்கள் எல்லாம் இன்றைக்கு சுற்றுப்பயணம் மூலம் மக்களுக்கு அதெல்லாம் தெரிவித்து மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, குடிநீர் இணைப்புக்கு பணம் கேட்கிறார்கள். எல்லா வகையிலும் ஆண்டு ஒன்றுக்கு ஒவ்வொரு ஆறு சதவீதம் மின்சார கட்டணத்தில் டெபாசிட் கட்ட சொல்கிறாங்க. எல்லாமே நடக்கும். திமுக அரசு அங்கே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தாரேன்னு சொன்னாங்க. பென்ஷன் ஸ்கீம் வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே தாரேன்னாங்க. நாலே முக்கால் வருஷம் ஆட்சி முடிய போகுது. இந்த விடியாத அரசு என்னைக்கு முடியுங்கிறதுனால தான் இன்னைக்கு மக்கள்லாம் இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. துப்புரவு பணியாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் அவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சரை வச்சு, அறநிலைத்துறை அமைச்சரை வச்சு மிரட்டி அவங்க உண்ணாவிரதம் இருந்த இடத்துலேருந்தே அவங்கள அப்புறப்படுத்தி கோர்ட் ஆர்டர்னு சொல்லி எல்லா இடங்களிலும் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் எங்கெல்லாம் அவர்கள் ஜனநாயக ரீதியில் போராடியது கூட இன்னைக்கு அவர்களை தண்டனையோடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் திமுக ஆட்சி. இப்படிப்பட்ட ஆட்சி தொடரக்கூடாது. அது மட்டும் உயர்நீதிமன்றத்திலே அந்த ஆட்சி என்னன்னா, உயர்நீதிமன்றத்திலே கேள்வி கேட்கிற ஒரே ஆட்சியாக தான் திமுக இருக்கு. கரூரில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு பேர் உயிரிழப்பு. அது எப்படி நடந்தது? யாருடைய குற்றம்? அரசாங்கத்துடைய குற்றம், காவல்துறையுடைய குற்றம். காவல்துறை யார் கையில் வச்சிருக்காங்க? தமிழக முதலமைச்சர் போனாங்க. ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ஆட்சியில் மட்டும் பெரிய வினோதம் என்னன்னா, அவங்க வந்து சாராயம் குடிச்சிட்டு செத்து போனால் பத்து லட்ச ரூபா கொடுக்காங்க. பிறகு திருச்சியில் ஒரு எம்எல்ஏ உடைய ஆஸ்பத்திரியில் கிட்னி கிட்னி முறைகேடு வழக்கு, ஒரு கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருடைய கொலை, இன்ன வரை அவங்களை கண்டுபிடிச்சு அதை தண்டனை கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. பின்னணியில காட்டினா எல்லாமே திமுகவில் திமுகவில் தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மிக மோசமான சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ்நாடு போய் கொண்டிருக்கிறது. வெகு விரைவில், வெகு விரைவில் இல்லை, எப்போ தேர்தல் வருதோ அன்னைக்கு, இன்னையிலேருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. இன்னையிலேருந்து நாட்கள் குறிக்கப்படுகின்றன. திமுக ஆட்சியோட நாட்கள் குறைக்கப்படுகிறது.
அந்த ஆட்சியினுடைய அலங்கோலம் எல்லாமே மத்திய அரசு கொடுக்குற திட்டங்கள். நான் இவ்வளவு காரணம் இருக்கு இல்லையா, இந்த காரணங்களெல்லாம் நீக்க நான் சொன்ன இவ்வளவு காரணங்களும் நீக்கப்பட வேணும். இதனால மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்க நம்மளை பார்த்து ரொம்ப ஏளனமாக நினைக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஆட்சி இருக்கு. அதனால தான் தலை நிமிர்ந்து நிற்கணுங்கிறதுக்காக.
அதே மாதிரி தமிழக அரசு தூய்மை பணியாளர்களோட கோரிக்கைகளை வந்து செவி சாய்க்கலன்ற மாதிரி இருக்கும்போது நீங்க இன்னைக்கு தொடங்கக்கூடிய இந்த பிரச்சார பயணத்துக்கு முகூர்த்த பந்தக்கால் நடும்போது கூட தூய்மை பணியாளரை வச்சு உங்களோட கட்சியிலிருந்து அந்த முகூர்த்த பந்தக்கால் நட்டீங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கௌரவிக்கும் வகையில் அதை சொன்னீங்க. அதை பத்தி
அதாவது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அரசு கட்டிடங்கள்லாம் இருக்கும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவார்னா, எல்லாரும் புரட்சி முதலமைச்சர் வந்து திறப்பாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் முதலமைச்சர் ஒருத்தரை தேடுவார். யாரை தேடுவார்னா அந்த கொத்தனாரை தேடுவார். தலைமை கொத்தனாரை கூப்பிட்டு அவரை வச்சு அந்த கட்டிடத்தை திறக்க சொல்லுவாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டினதுனால அதனால ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு அவங்களுக்கு,
கரூர் சம்பவத்துக்கு குறைவான அந்த குறுகலான இடத்தை கொடுத்ததுனாலதான் அந்த விபத்துக்கான காரணம்ன்றாங்க. ஆனா உங்களோட பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சார கூட்டத்துக்கு கூட தெப்பக்குளம் வந்து பெரிய இடமா இருந்து அதை கேட்டதுக்கு ஆனா கொடுக்காம அந்த அம்பியா தேட்டர் குறுகலான இடத்தை கொடுத்துருக்காங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க? கூட்டம் கூடக்கூடாதுன்ற காண்டி பண்றாங்களா எப்படி சார்?
அதாவது என்ன, ஆளுங்கட்சிக்கு அவங்களுக்கு என்னன்னா எதிர்கட்சிகள் எந்த நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது. எதிர்கட்சிகள் நிகழ்ச்சி நடத்தி மக்களிடம் உள்ள இந்த பிரச்சனைகளை அவங்க பேசக்கூடாதுன்னே நினைக்கிறாங்க. ஒரு அதனால தான் கரூர்ல பார்த்தீங்கன்னா அவங்க கேட்ட இடம் ரவுண்டானால கேட்டிருந்தாங்க. ஆனால் கொடுத்த இடம் ஒரு சின்ன குறுகலான இடம். எல்லாரும் சாக்கடைக்குள்ளே செத்து செத்து விழுந்தாங்க. ஒரு கணவனை இழந்த பெண், பத்து வயசு கணவனை இழந்த ஒரு ஒரு பெண் ஒரு பத்து வயசு குழந்தையோட இருக்கிறாங்க. அந்த குழந்தைய கூட்டிட்டு போனாங்க. அவங்க அந்த குழந்தைக்காண்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தையே இன்னைக்கு எல்லாம் ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு நாற்பத்தோருடைய ஒவ்வொருடைய சரித்திரத்தையும் வரலாறு எடுத்து பார்த்தா ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. என்ன சூழ்நிலை அப்படின்னா, அங்கே வந்து சம்பவம் நடந்த உடனேயே, சம்பவத்திற்கான காரணங்கள் தெரியும், சம்பவம் நடந்த உடனேயே அங்கே கரூர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உடனடியாக அங்கே ஸ்பாட்டுக்கு வராரு. அவர் வர்றதுக்கு முன்னாடியே ஆம்புலன்ஸ் எல்லாம் வருது. பார்த்தீங்கன்னா நிறைய ரவுடிகள் இருந்தோம்னா க கையில் எல்லாத்தையும் பிளேடை வச்சு கீச்சிருக்கிறாங்க. பெண்களெல்லாம் நெரு ரொம்ப மோசமான முறையில் நடத்தியிருக்காங்க அந்த நெருக்கல் சூழ்நிலை. அதனால எல்லாரும் தாடி போய் மூச்சு திணறியும், சில பேர் கீழே விழுந்தும், எல்லாரும் மேலே ஏறி ஏறி மிதித்து இறந்து போன பெரிய வயசான பெண்கள்லாம் இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய மோசமான சூழ்நிலை காரணம் முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் தான்.
சார், நேற்று கிராம சபை கூட்டத்தில் வந்து ஜாதி தலைவர்கள் பேர்ல இருக்கக்கூடிய தெருக்களுடைய பேர்ல வந்து மாற்றம் செய்யணும்னு சொல்லி ஆணையிட்டாங்க.
அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி.
இல்லை, அதாவது ஜாதி தலைவருடைய பேரு நிச்சயமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய தலைவர்களை போய் ஜாதி தலைவர்னு சொன்னீங்கன்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு அரசாங்கத்துக்கு வேற வேலையே இல்லையா? இப்போ ஒவ்வொரு தலைவர்கள் இருக்காங்க. பெருந்தலைவர் காமராஜர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் வீரன் சுந்தரலிங்கனார், கப்பலோட்டித்தன் வ உ சிதம்பரனார், இவெல்லாம் ஜாதி தலைவர்களா? இவங்க பேர் வைக்கக்கூடாதா?
அப்படி பார்த்தா இப்போ எல்லா இடங்கள்லையும் கலைஞருடைய படம் எல்லா ஊர்லேயும் இருக்கு. எல்லா பேருந்துலையும் கலைஞர் கலைஞர்னு இருக்கு. ஏதாவது ஒரு இடத்துல வச்சாலே போதுமே. கலைஞர் முதலமைச்சராக இருந்தவர், அவருக்கு நாம் ஒரு பெயர் நினைச்சு சுட்ட வேண்டும். ஒரு இடத்துல வச்சா போதும். எல்லா ஊர்லேயும் கலைஞர் கலைஞர்னு இருக்கு. இதெல்லாம் அவங்க எதுக்கு அலோவ் பண்றாங்கன்னு தெரியல.
சார், இப்போ உங்களோட பயணம் சுற்றுப்பயணம் குறித்து டிடிவி தினகரன் கேட்டபோது பயணத்துக்கு வாழ்த்துக்கள், ஆனா எடப்பாடி தோளிலிருந்து சும்மா இறங்கி வச்சு வச்சா இன்னும் பயணம் வேகமாக செல்லலாம்.
அது வந்து அவரும் ஒரு காலத்தில் எங்களுடைய கூட்டணியில் இருந்தவர் தான், மதிப்புக்குரிய டிடிவி சார் அவர்கள். அதாவது ஒரு கூட்டணி வரும்போது யாரை ஒவ்வொருத்தருடைய ஐடியா கேட்டுட்டு நமக்கு அது செய்ய முடியாது.
இல்ல சார், அதாவது என்ன சொன்னாருன்னா நேற்று, அதாவது வந்து ஏடிஎம்கே வந்து தவெக கூட கூட்டணியில இருக்கு, அப்படி இருந்தா பாஜகவை வந்து இது பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி நாள்தோறும் ஏதோ சொல்லிட்டே இருக்காரு.
எடப்பாடி
அதை பத்தி.
சரி, அவங்களுடைய ஜோசியத்துக்கு நம்ம பதில் இப்படி சொல்ல முடியும்.
இபிஎஸ் பிரச்சாரத்துல கூட தவெக கொடியை பறக்குது,
அதாவது தொண்டர்களால் சேருவது தான் பெரிய ஒரு இயற்கையான ஒரு கூட்டணி.
இன்னொரு குற்றச்சாட்டு என்ன இருக்காங்க, அதிமுக தொண்டர்கள் தான் அந்த கொடியை தூக்கி பிடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, அதை பற்றி எனக்கு கருத்து தெரியாது.
சார், உங்களோட பிரச்சாரத்தை இன்னைக்கு தொடங்கியிருக்கீங்க. குறிப்பா நிலையூர்ல உங்களுக்கான ஆதரவுகள் எப்படி இருக்கு, எப்படி சார் பாக்குறீங்க மக்களோட ஆதரவு?
நீங்கள் இப்போ கண்கூட பார்க்கல, எல்லாம் நீ பெண்கள் அவ்வளோ பேர் நான் காலையிலேயே வந்து இருக்கிறாங்க. இது எதை காட்டுதுன்னா, ஒரு ஆட்சி மாற்றம் வரும்போது, உதாரணமாக தேர்தல் நிற்கிறேன்னு வச்சுங்களேன். தேர்தல் நிற்கும் போது ஓட்டு கேட்க போகும்போது அவனுடைய இது தெரியும் நமக்கு. சின்ன பிள்ளைங்கெல்லாம் கூட வருவாங்க, எல்லாரும் வாழ்த்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு வந்து எல்லாரும் வாழ்த்து சொல்கிறாங்க. கூட்டணி கட்சி தலைவர் அண்ணன் இபிஎஸ் அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா அன்னைக்கு ராய் சத்யன் வந்திருக்காரு, நிலையூர் முருகன் வந்திருக்காரு. எங்களுடைய கூட்டணி கட்சியாக இருந்தால் கூட பேராசிரியர் சீனிவாசன் அவர்கள் வந்திருக்காங்க, கதலி நரசிங்க பெருமாள். இப்போ நாங்கள் எல்லாரும் பெரிய பேச்சாளர்களோ பெரிய சினிமா நடிகர்களோ கிடையாது, எல்லாரும் மக்கள் வந்து ஆதரவு தர்றாங்க.
சார், மக்கள்கிட்ட பேசும்போது நீங்க வந்து மத்திய அரசோட திட்டங்களுக்கெல்லாம் மாநில அரசு ஸ்டிக்கர் ஓட்டுன்றதையும் சொல்லியிருந்தீங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து நிறைய மத்திய அரசு திட்டங்களை எல்லாம் மாநில அரசு கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க.
அதான் ஆட்சி மாற்றம் வெகு விரைவில் வரும். நாங்கள் மத்திய அரசை நேரடியாக கொடுப்போம்.
சார், இந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரத்துல வந்து அண்ணாமலை முந்திரி கொட்டமானி பதிவு பண்றாரு அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
அண்ணாமலை
அண்ணாமலை முந்திரி கொட்டத்தனமா பதிவு போடுறாரு, என்ன சம்பவம் நடந்தது என்று தெரியாம அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாம அவர் முறைச்சாரு, அதனாலதான் அடி விழுந்து, அதுவுமே பலமா விழுகல அப்படின்னு.
அதாவது எப்படின்னா, ஒரு கட்சி தலைவர் பேசுறது வேடிக்கையா இருக்கு. அவர் முறைச்சாரு, நீங்க நீங்க சொல்றீங்க, நீங்க சொன்னீங்க அவர் முறைச்சாரு அடிச்சோம் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு விந்தையான செயல். தலைவர் அப்படி செய்யலாமா? ஒரு மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிற தலைவர்கள் இதெல்லாம் ஒரு சரியான செயலா? இதை முதலமைச்சர் வந்து அனுமதிக்காரன் தான் தெரியும்.